வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா 14 ஏக்கர். நல்ல அருமையான தோப்பு. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இதில் ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, ஒரு போர்வெல் இருக்குது. டோட்டல் ஏரியா 14 ஏக்கர். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். சின்ன வயசு மரம், நல்ல காய்ப்பில் இருக்குது. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது. ஒரு நல்ல சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான சொத்து. ஃபுல்லாக ரோடு பேஸு, பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயி, 2 ஜோன் வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஒரு இடம் இது. பூமி தொட்ட மாதிரியே பெரிய மெயின் வாய்க்கால் போகுதுங்க. அதனால் வந்து தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராது. இதுக்குள்ளார வீடு இருக்குது. ஃபுல்லாக ரோடு ஃபேஸு, கட் ரோடு பேஸில் இருக்குது. சுற்றியுமே எல்லாமே பக்காவான தோப்பு. இதுவும் சூப்பர் தோப்பு, நல்ல காய்ப்பு, பார்த்தீங்கனாலே தெரியும். டோட்டல் ஏரியா 14 ஏக்கர், பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்குது. இதோட விலை ஒரு ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாம். தோட்டத்துக்குள்ளே ஒரு மாமரம் இருக்குது, ஃபுல்லாக காய் பிடிச்சிருக்கு. இதான் கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த வறட்சி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி ஃபுல்லாக மேலாப்புலேயே இருக்குது. நல்ல சூப்பரான தோப்பு. ஒரு நல்ல சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாக கட் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி. ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். நல்ல வந்து ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இது யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.